العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: وما أرسلناك إلا رحمة للعالمين. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தான் வழங்குவதாக வாக்களித்திருக்கக்கூடிய அனைத்து வகை மகாம்களையும் கண்ணியங்களையும் உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலா முழுமையாக தந்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஷஃபாஅத் எனும் பரிந்துரையில் நமக்கும் பங்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியவர்களை நம்மையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. நாம் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது பெருமானாரையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் அனுதினமும் சந்திக்கின்ற பாக்கியத்தினையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கணிதம் பெரும் மதிப்பிற்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த வருஷத்தோட ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்களில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உலகத்துல ஏதேனும் ஒரு மூலையில் தினம் தினம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதுல உலகத்துல தினம் தினம் பேசக்கூடிய தலைவர்களில் முதன்மையான தலைவராக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்.
ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உலகத்துல இன்னைக்கு எந்த தலைவரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த தலைவருக்கெல்லாம் வழிகாட்டும் தலைவராக ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. எந்த துறை சார்ந்த அறிஞராக இருந்தாலும் சரி, எந்த துறை சார்ந்த அறிஞராக இருந்தாலும் சரி, அவர் இன்ஜினியராக இருந்தாலும், மருத்துவராக இருந்தாலும், அவர் கால்நடை மருத்துவராக இருந்தாலும், விவசாயியாக இருந்தாலும், ஒரு படை தளபதியாக இருந்தாலும், எந்த துறை சார்ந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லில் தீர்வு இருக்கிறது. அவருடைய சொல் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மந்திர சொல்லுக்கு உரிய ஒரு தலைவர் உலகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாருமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த தலைமைத்துவம் இருக்கு இல்லைங்களா? தலைமைத்துவம்னா லீடர், தலைவர். அந்த தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்புக்கு உலகத்திலேயே மிகவும் பொருத்தமான ஒரு நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், அது ரசூலுல்லாஹ் தான் நமக்கு உதாரணம். ஒரு நல்ல பேசக்கூடியவரா இருக்கணும், நல்லதையே பேசக்கூடியதாக இருக்கணும், ஒழுக்கமுடையவராக இருக்கணும், நல்ல சிந்தனைகள் உடையவராக இருக்க வேண்டும். இந்த பண்புகள் எல்லாம் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அவர் சிறந்த வழிகாட்டியாக இருக்க முடியும். எல்லா துறை சார்ந்த அறிஞர்களுக்கும் வழிகாட்டியாக இருக்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுத படிக்க தெரியாதவங்க, எழுதவும் தெரியாது, ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கவும் தெரியாது. ஆனா அன்னைக்கு இருந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால கிறிஸ்தவ சாம்ராஜ்யங்கள், ரோம சாம்ராஜ்யங்கள், எகிப்திய சாம்ராஜ்யங்கள், பைசாந்திய சாம்ராஜ்யங்கள், பாரசீக சாம்ராஜ்யங்கள் என்று மிகப்பெரிய வல்லரசு நாடுகளாக திகழ்ந்த அத்தனை நாட்டு சாம்ராஜ்யங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலடியில் வந்து வீழ்ந்தன. ஆனா இவர் யாரு? ரசூலுல்லாஹ் யாரு? எழுத தெரியாத, படிக்க தெரியாத ஒரு உம்மி நபி. ஆனா இவருடைய காலடியில் தான் உலக அரசாங்கங்கள் அனைத்துமே கிடந்தன. அது மட்டும் இல்ல, கிறிஸ்தவர்களாக, இந்துக்களாக, பார்சி மதத்தை சார்ந்தவர்களாக, யூத மதத்தை சார்ந்தவர்களாக பல்வேறு மனிதர்களை, பல்வேறு மதம் சார்ந்த மனிதர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரே மதத்துக்குள்ள, இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வந்தார். வேற வேற சாதிக்காரன. ஏன்னா பிறக்கும் போது அங்க அரபு நாட்டுல யாரும் முஸ்லீம்கள் கிடையாது, ரசூலுல்லாஹ் மட்டும்தான் முஸ்லீம்.
அதுக்கப்புறம் தான் ரசூலுல்லாஹ் தான் தலையெடுத்த பிறகுதான் ஒரு இஸ்லாத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை சேர்க்கிறாங்க. சாம்ராஜ்யங்களையும் வீழ்த்தி, அந்த சாம்ராஜ்யங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மக்களையும் வீழ்த்தி எல்லாத்தையும் ஓர்முகப்படுத்துற அந்த தன்மை இருக்குது இல்லையா, அது ரசூலுல்லாவை தவிர வேற யாருக்குமே வராது. பொதுவாகவே எல்லா அறிஞர்களும் சொல்லுவாங்க, என் புத்தகத்தை படி, என்ன ஃபாலோ பண்ணாரு. ஒரு அறிஞர் மேடையில பேசுறார், நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது தவறு என்று பேசுகிறார். பேசிட்டு மீட்டிங்கை முடிச்சுக்கிட்டு அவர் புறப்பட்டு போற வழியில ஒரு இடத்துல நின்றுட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறார். பின்னால அந்த பேச்செல்லாம் கேட்டு போனவங்க, என்ன தலைவரே நீங்களே சொன்னீங்க, நீங்களே செஞ்சுட்டு இருக்கீங்க, டேய் என் பேச்சை மட்டும் கேளு, என்ன ஃபாலோ பண்ணாத, என்ன பின்பற்றாத என்று தலைவர் சொன்னாரா. அது போலதான் இன்னைக்கு எல்லா தலைவர்களும் இருக்கிறார். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் சொன்னாங்க, என்னை யார் முழுமையாக பின்பற்றுகிறாரோ அவர் நேர்வழி பெறுவார், என்னை யார் முழுமையாக பின்பற்றுகிறாரோ அவர் நேர்வழி பெறுவார். இந்த மாதிரி சொல்லுவதற்கு துணிச்சல் உள்ள தைரியம் உள்ள ஒரே மனிதர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும். பொதுவாகவே இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதுல முன்னூத்தி ஐம்பது கோடி பேருக்கு மேல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. உலகத்தில் நூத்தி தொண்ணூத்தி ஒரு நாடுகள் இருக்கின்றன. இஸ்லாம் இன்னைக்கு போகாத நாடே கிடையாது. அரபு நாடு என்கிற ஒரு பாலைவனத்துல உருவான ஒரு மார்க்கம் இன்னைக்கு உலகத்துல என்னென்ன நாடுகள்லாம் இருக்கிறதோ எல்லா நாட்டிலையும் இஸ்லாம் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்குள்ள. இதுக்கு ரசூல்லா யாரு? ஒரு மனிதர், திருத்தூதர், அவ்வளவுதான். வணங்கப்படுகிறவராக இல்லை, அவர் ஒரு கடவுளாக இல்லை. கடவுள்னாங்க எல்லாத்தையும் கண்முன் கண்மூடித்தனமா எல்லாரும் பின்பற்றிட்டு போயிடுவான், கண்மூடித்தனமா பின்பற்றிட்டு போயிடுவான். இப்ப பௌத்தர், புத்த மதத்தை சார்ந்த புத்தர் இருக்கிறாரு, அவரு கடவுள் தான். எப்படி அவர் வணங்கப்படுவதால் கடவுள், கடவுளாக ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு அவருக்கு உலகம் முழுவதும் சிஷியர்கள், அவருடைய பக்தர்கள் இருக்கிறாங்க. ஆனா ரசூல்லா அப்படியா? மகாவீர் இருக்கிறாரு, அவர் உலகம் முழுவதும் கும்பிடுறான். ஜெயின மதத்தவங்க இருக்கிறாங்க, அதே போல சீக்கிய மதத்தவர்கள் இருக்கிறாங்க, உலகம் முழுவதும் அவரை ஃபாலோ பண்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்பற்றக்கூடியவர்களில் அவர் ஒரு தலைவர், வழிகாட்டி என்றுதான் பின்பற்றுகிறார்களே தவிர அவர் வணங்கப்படக்கூடியவர்களில் தலைவர்களில் அவர் வந்து ஒரு சிலையாகவோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கடவுளாகவோ கருதப்படவில்லை. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா கூட்டம் எல்லாம் எங்க இருந்ததுன்னா ஒரு மத தலைவருக்கு பின்னாலதான் இருந்தது.
ஒரு மத தலைவருக்கு பின்னால, கடவுளுக்கு பின்னாலதான் கூட்டம் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் ஒரு வழிகாட்டிக்கு பின்னால பெருங்கொண்ட கூட்டம் நிற்கிறார். ஒரு வழிகாட்டிக்கு பின்னால ஒரு பெருங்கொண்ட கூட்டமாக அவர்கள் நிற்கிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நபியாகவும் இறை தூதராக மட்டுமே இந்த உலக மக்கள் பார்த்து வருகிறார்கள், இன்னைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதே பெரிய அதிசயம். இன்னும் ரசூலுல்லாவை கும்பிடாம வழிபடாம அவங்க ஒரு தலைவர் தான், அவரும் ஒரு மனிதர் தான் என்று ஆயிரத்தி ஐநூறு வருடமாக நாம் நினைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணமும் ஒரு பெரிய விஷயம்தான், ஆச்சரியம் தான், அதிசயம்தான். நீ உலகம் முழுவதும் ரசூலுல்லாவை பின்பற்றுறாங்க. அது மட்டும் இல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு மட்டும்தான் உலகத்திலேயே வேற எந்த தலைவருடைய வரலாறை விடவும் பெருமானாருடைய வரலாறு மட்டும்தான் ஒளிமிக்கதாக, தெளிவானதாக, சந்தேகங்கள் பொய் புரட்டுகள் இல்லாம அழகா எழுதப்பட்டது. ஒரு புத்தருக்கு அந்த மாதிரி ஒரு வரலாறு கிடையாது, ஒரு ஜீசஸுக்கு அந்த மாதிரி ஒரு வரலாறு கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு வரலாறு. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசின அந்த பேச்சுகளையும் அவ்வளவு பாதுகாப்பா இன்னைக்கு நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என்னுடைய பெரிய ஏற்பாடு. கிறிஸ்தவ மதம் அழிந்து போனதற்கும் யூத மதங்கள் அழிந்து போனதற்கும் பௌத்த மதங்கள் அழிந்து போனதற்கும் காரணம் என்னன்னா, அவர் சம்பந்தமான தகவல்களை அப்பவே பதிவு பண்ணி வைக்காம போனதுதான். ஆனா நம்ம கிட்ட ஹதீஸ் என்கிற பெயர்ல, முஹத்தீஸுங்கள் என்கிற பெயர்ல அநேக நல்ல மனிதர்கள், இமாம்கள், வலிமார்கள் எல்லாம் அப்பப்ப எழுதி வச்சுட்டாங்க. திருக்குர்ஆனை தனியா எழுதி வச்சாங்க, ஹதீஸ்களை தனியா எழுதி வச்சாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட பல லட்சக்கணக்கான ஹதீசுகள், உண்மையான ஹதீசுகள் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ சொல்றாங்கன்னா, ஒரு வார்த்தையை பேசுறாங்கன்னா, பேசுனதை கேட்டவர் ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து கேட்டவர் ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து கேட்டவர் ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து கேட்டவர் ஒருத்தர், இவரு தான் எழுதியிருக்கிறார். இடையில ரசூலுல்லாஹ்க்கும் இவருக்கும் இடையில நாலு பேர் இருப்பாங்க, மூணு பேர் இருப்பாங்க. இந்த மூணு பேர்த்துடைய வரலாறு அவருக்கு தெரியும், எழுதினவர் அந்த வரலாறையும் தனியா எழுதி வச்சுட்டார். அவர் நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா, என்ன வியாபாரம் பண்றாரு, என்ன தொழில் பண்றாரு, எந்த ஊர்ல, அவங்க அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, அவர் ஈகேலேயே முஸ்லீமா இடையில் முஸ்லீமானவரா, எல்லா தகவல்களும் இருக்கு. ஹதீசுகளை ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. மொத்தமே லட்சம் சஹாபாக்கள் நம்ம சொல்றோம். இந்த இடையில வரக்கூடிய ரிஜால்கள் இருக்கிறாங்கல்ல, ஹதீசுகளை அறிவிக்கக்கூடியவங்க தலைமுறை தலைமுறையா, இவங்க லட்சக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த லட்சக்கணக்கான மனிதர்களுடைய வரலாறு நம்ம கிட்ட இருக்கு.
அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேச்சுகளும் ஹதீசுகளும் நம்மிடத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்குது, புனிதமாக இருக்குது. இந்த நிலை யூதர்களிடத்தில் கிடையாது, கிறிஸ்தவர்களிடத்தில் கிடையாது, வேற எந்த சாதி மக்களிடத்திலும் கிடையாது. அதனாலதான் அல்லாஹு ஜல்ல இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல பிலிப் கே ஹிட்டி அப்படிங்கிறவர் சொல்வார், Muhammad was born in full light of history. Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் உலகத்திலேயே வரலாற்றின் வெளிச்சத்தில் இருக்கிறார். அவருடைய வரலாறுல மட்டும்தான் ஏன் பொய் போட்டுலாம் சொல்லாம இருக்கிறாங்க, ஏன்னா அவ்வளவு தெளிவா இருக்குது அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தொண்டர்களாக, அவருடைய சீடர்களாக நாம் இருப்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுல தன்னுடைய வேலை நிமித்தமாக ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அப்ப அபூ ஹத்ரத் சல்மி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அவர் ஒரு யூதர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறார். கொடுக்க வேண்டிய நேரத்துல இந்த முஸ்லீம் சஹாபி அபூ ஹத்ரா கொடுக்கல. கடன் கொடுத்தவர் அந்த யூதர் அபூ ஹத்ரா கிட்ட போய், எனக்கு இன்னைக்கு கடன் கொடுக்கறேன்னு சொன்ன, என் கடனை இன்னைக்கு திருப்பி கொடு, எனக்கு கொடுக்க வேண்டிய காசை திரும்ப கொடுங்க என்று கேட்கிறார். அப்ப அந்த மனிதர் சொன்னார், ஏட்ட கடன் கொடுக்குற அளவுக்கு வசதி கிடையாது, எதை வாங்கினா சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு, ஆனா இன்னைக்கு என்னால கொடுக்க முடியாது. அவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த கடைக்காரரு கடன் கொடுத்தவர் அபூ ஹத்ரா ரலியல்லாஹு அன்ஹுடைய சட்டையை பிடிச்சுக்கிட்டு நேரா ரசூலுல்லாஹ்ட்ட இழுத்துட்டு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. பெருமானாரை பிடித்து வைத்துக் கொண்டு, யார சொல்லலாம், இவர் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தார், கடன் கொடுக்கல, நீங்க கொடுக்க சொல்லுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பா அவர் கொடுக்க வேண்டிய கொடுத்துருப்பாங்க சொல்லுவாங்கல்ல, கொடுத்துருப்பாங்க. யார சொல்ல என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நான் உடுத்திருக்கிற ட்ரெஸ் மட்டும்தான் இருக்குது, நான் உடுத்திருக்கிற ட்ரெஸ் மட்டும்தான் என்னுடைய உடமையாக இருக்கிறது, என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, அல்லாஹ் கொடுத்தா நான் கொடுப்பேன். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன எப்படி சொல்றாரு, ஒண்ணும் இல்லைங்கிற, என்ன செய்ய முடியும், ஒண்ணும் இல்லாத அவன்கிட்ட என்ன செய்ய முடியும் அவர்கிட்ட? இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்காக ஒரு நாலஞ்சு நாள் டைம் கொடுப்பா, எனக்கு இப்பவே கொடுத்தாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களிடத்துல அந்த மனிதர் சொல்லுகிறார், இவர் உங்க சகோதரர் தானே, முஸ்லீம் தானே, நீங்க கொடுங்களேன் அப்படிங்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தான் போட்டிருந்த அந்த ஃபேண்ட் கீழே அரபியர்கள் போடுவாங்க இல்லையா, அப்பா போட்டு அதுக்குள்ள ஒரு பைஜாமா மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த ஃபேண்டை அவுத்து அவர் கையில கொடுத்துட்டாங்க.
இதை நீ வச்சுக்க, அதுக்கு பகரம். தன்னுடைய தலைப்பாகையை அவிழ்த்து கீழே கட்டிக்கிட்டாங்க. என்ன அர்த்தம்னா, என்கிட்டயும் ஒண்ணும் கிடையாது, நானும் உடுத்திருக்கிற ட்ரெஸ் தான் என்கிட்ட இருக்கு, என்கிட்டையும் என் வீட்டுலையும் என்கிட்டயும் ஒண்ணும் கிடையாது, உடுத்திருக்கிற ட்ரெஸ் தான் இருக்குது. அவரு உடுத்திருக்கிற ட்ரெஸ் ஆயிரத்தி எட்டு கிழிசல், என் என் ட்ரெஸ் என்ன கிழிசல் இல்லாம புது ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய லுங்கியை அவிழ்த்து அந்த கடனுக்கு பகரமாக கொடுத்ததாக ஒரு ஹதீஸ் முஸ்லிம் அகமதுல பதிவு செய்யப்படும். ஒரு தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு உள்ள ஒரு தலைவர்கிட்ட ஒரு தொண்டை வந்து கேட்டானா என்ன செய்வார்? அவன் டவுசரை தலைவர் உருவிடுவார், தொண்டனுடைய டவுசரை தலைவர் உருவிட்டு போயிடுவார். இல்லாட்டா என்ன சொல்லுவாரு? வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கறி சோறு சாப்பிட்டுக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்லு, என்னப்பா இந்த நேரத்துல போன் பண்ணிருக்க, நான் கொடைக்கானல்ல இருக்கிறப்பா அப்படிம்பார் வீட்டுக்குள்ள உட்காந்து. இன்னைக்கு தலைவர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க, தொண்டர்களை யாருமே கவனிக்கிறது கிடையாது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் தொண்டர்களை மிகவும் சரியாக கவனித்துக் கொண்டார்கள். தன் வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொண்டார்கள். தொண்டர்களுடைய வளர்ச்சியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய அளவுல கவனம் செலுத்தினார். அதே போல ஹதீஸ்கள்ல ஒரு ஹதீஸ் இப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் கூட இப்னு ஹிஷாம் என்கிற ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்திருந்தார். மதீனாவுல இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்களுக்கு இதே போல ஒரு கீழாடை வாங்க வேண்டும் என்று ஒரு ஆசை. ட்ரெஸ் இல்ல, பேண்ட் இல்ல போட்டுக்கிறதுக்கு, அதை வாங்குறதுக்குன்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு கடத்தெருவுக்கு போறாங்க. அங்க ஒரு துணி கடையில போய் துணி வாங்குறதுக்கு போறாங்க. அந்த காலத்துல துணியெல்லாம் நிறுத்து தான் கொடுப்பாங்க, எடை போட்டு தான் கொடுப்பாங்க. அப்ப எடை போடுறதுக்கு அவர் தராசுலாம் வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து அந்த ஆடையை எடுத்து எடை போடுறாங்க. எடை போடும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? சரியா எடை போடுங்க, பார்த்து குறைச்சி கொடுங்க, அதானே சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரியா எடை போடுங்க, எனக்குன்னு சொல்லி எந்த விதமான ஆஹ் விலை குறைச்செல்லாம் கொடுக்க வேண்டாம், என்ன வேணுமோ வாங்கிக்கங்க, ஆனா எடையை சரியா போடுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை சொன்ன உடனே அவர் குனிஞ்சுக்கிட்டே அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தவரு, இது ஒரு நம்ம கேள்விப்படாத வார்த்தையா இருக்குது, எல்லாரும் குறைச்சி கொடு குறைச்சி கொடுத்தானே கேட்பாங்க, எனக்கு நீ குறைச்சி கொடுக்கணும் அவசியம் எல்லாம் இல்லை என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை யாருடைய தலையை தூக்கி பார்த்தார். தூக்கி பார்த்தா அவரு இப்பதான் ஊருக்குள்ள வந்து க புதுசா கடை வச்சிருக்கிறார் இந்த யூதர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க. அப்ப இவரு புதுசா வந்த அந்த யூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு முன்னால பார்த்தது கிடையாது, ஆனா கேள்விப்பட்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்த பிறகு பக்கத்துல இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு தெரியும், யாரு இவர்தான் அல்லாஹ்வின் தூதர் முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிறார். நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அவர் கல்லாவில் அப்படி நிற்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் வெளியே வருகிறார். வெளியே வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை அப்படி நேருக்கு நேரா ஒரு பத்து செகண்ட் பார்க்கிறார். அவர் சொல்றார், ஹதீஸ்ல வருது இப்னு ஹிஷாம்ல, அவர் என்ன சொல்றாரு, இவருடைய முகத்தை நான் உற்று பார்த்தேன், ஒரு உண்மையாளராகவும் நேர்மையாளராகவும் எனக்கு தெரிந்தது. அவருடைய முகத்தை பார்த்தாலே எனக்கு அப்படிதான் தோணுச்சு. உடனே நான் பக்கத்துல போய் நின்று அவருடைய கைகளை பிடித்து நான் முத்தமிட்டேன். யூதர் சொல்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே இந்த கையை இழுத்து கொண்டு, இதெல்லாம் அரசர்களுக்கு இறை மறுப்பாளர்கள் செய்கிற செயல். கொஞ்சம் முன்னால வந்து, அரசர்களுக்கு இறை மறுப்பாளர்கள் செய்கிற செயல், இதெல்லாம் இப்படிலாம் செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு மனிதரை அதிகமாக புகழ்ந்தாலோ கண்ணியப்படுத்தினாலோ அது நாட்டுக்கு பிரச்சனை என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கிறார்கள். அப்பொழுது எல்லாம் இடம்லாம் போட்டு முடிச்சு காசு பணம் எல்லாம் பரிமாறின பிறகு அதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் புறப்பட்டு போறாங்க. போற வழியில அந்த துணியை கொடுத்தாங்க இல்லையா, ரசூலுல்லாஹ் துணியை எடுத்துட்டு போறாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல இருந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யார சொல்ல அந்த துணியை என்கிட்ட கொடுத்தது, நான் தூக்கிட்டு வரேன். கூட வரவங்க அப்படிதானே செய்வாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேண்டாம் வேண்டாம், என் பொருளை நானே தூக்கிட்டு வரேன். இல்லையா ரசூலுல்லாஹ் கொடுங்க, வேண்டவே வேண்டாம், என்னுடைய சுமையை நீ மறுமையில் சுமக்க முடியாது, இந்த சுமையை என்னால் இங்கு சுமக்க முடியும், நான் சுமைக்கிறேன், நீ பேசாம கூட வாங்க, என் கூட வந்ததே ரொம்ப சந்தோஷம் எனக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியதாக ஒரு ஹதீஸ் இப்னு ஹிஷாம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக நீ சொல்றேன் அப்படின்னாக்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்துல எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் இருந்தாங்களோ, அவங்க காஃபிராக இருக்கட்டும், வேற வேற மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. மார்க்க ரீதியா பிடிக்காது, நம்ம யூதன் அவன் கிறிஸ்தவன் அப்படிங்கிற வகையில மார்க்க ரீதியா பிடிக்காது. ஆனா மனித ரீதியாக எல்லாருமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிக்கும். அபூஜஹல் ஒரு முறை சொல்லுகிறான், முகமதே நீங்க எல்லாம் ரொம்ப நேர்மையானவர் தான், நீங்க சொல்ற விஷயங்கள் நீங்க எப்பயுமே உண்மையாளர் தான், நீங்க போய் பேசாத ஆளு தான். ஆனா நீங்க சொல்ற விஷயத்துலதான் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ஏதிரை ஓரிரை கோட்பாட்டை சொல்றாங்க இல்லையா, ஒரே இறைவன் என்கிற அந்த கோட்பாடு தான் எனக்கு சந்தேகமா இருக்குது. நீங்க உண்மையாளர் தான், நீங்க நேர்மையானவர் தான், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதுலதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது, சந்தேகமா இருக்குது என்று அபூஜஹல் சொல்றான் புகாருடைய ஹதீஸ்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு மனிதரையும் மிகவும் அழகான முறையில் கவர்ந்து ஈர்த்து இஸ்லாத்தின் பால் இணைத்தார். அப்படி மக்கள் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஒரு ஹதீஸே அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹாத்திம் தை என்ற ஒரு மிகப்பெரிய வள்ளல், அவர் கிறிஸ்தவர். அவருடைய மகன் அதி என்பவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அதி தான் இருக்கிறார். ஹாத்திம் தையை ரசூல்லா பார்த்ததில்லை, ஹாத்திம் தாயை ரசூல்லா பார்த்தது கிடையாது. அதி என்பவர் அந்த நாடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பிடிக்கப்பட்டு விட்டது. அவங்களுடைய அந்த கைதிகள் எல்லாம் பிடிக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப அதி கிறிஸ்தவராக இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு வேலை நிமித்தமா வந்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்துக்காக வேண்டி அங்க தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்கள் அங்கங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயுதங்களை எல்லாம் பட்டை தீர்த்து பட்டை தீர்க்கிற அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆளாளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க சஹாபாக்கள். அந்த கூட்டத்துக்கு நடுப்புற அதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறதுக்கு வருகிறார். அப்ப வரும் பொழுது இந்த காட்சியெல்லாம் பார்க்கிறார். பெரிய கூட்டம் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால எப்ப பார்த்தாலும் நிக்குது, ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இவர் அரசரா நபியா? ஒரு சந்தேகம். ஏன்னா ஒரு அரசர் தான் என்ன செய்வாரு? குதிரைகளை தயார் பண்ணுங்க, ஆயுதங்களை தயார் பண்ணுங்க, உடனே நம்ம அங்க போருக்கு போகணும். ஒரு அரசர் அரசர் மாதிரில இருக்கிறாரு, இவரை வேற நபின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, திருத்தூதருங்கிறாங்களே, அதுக்கான எந்த அடையாளமும் இவர்கிட்ட இல்லையே, என்ன செய்யறது? இவரை எப்படி நம்ம ஃபாலோ பண்றது? இவரை ஏற்றுக்கொள்வது எப்படி? சந்தேகத்தோடயே பக்கத்துல வராங்க. வந்தவொடனே சலாம் சொன்னாங்க, பலி சலாம் ரசூலுல்லாஹி சலாம் சொன்னாங்க. பேச தொடங்கறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு அடிமை பெண் இங்கே இருந்து வேகமாக வந்து கருப்பு நிற அடிமை பெண் ஓடி வந்து, யார் சொல்லா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசு அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதி கிட்ட, அதி கொஞ்சம் நில்லுங்க, நான் அந்த அம்மாட்ட என்னன்னு பேசிட்டு வந்தாங்க. பெருமானார் அந்த அம்மா அப்படியே கொஞ்சம் தூரமா போயிட்டாங்க. எல்லாரும் நிக்கக்கூடிய ஒரு வெட்ட வெளிதான், வெட்ட வெளிதான், ஜனங்க இல்லாத ஒரு இடம். அப்படி வெட்ட வெளியில அந்த பக்கமா போய் நின்று அந்த அம்மா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் என்னென்னமோ பேசுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுமையாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இதை அதி பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு என்ன அறிவுரைகளை சொல்லணுமோ வழிகாட்டணுமோ வழிகாட்டி கொடுத்துட்டு அந்த அம்மா அப்படி போயிட்டாங்க. அவங்க அங்கிருந்து வராங்க. இப்ப இந்த அதியனுடைய மனசுல என்ன தோணுதுன்னா, ஒரு அரசராக இருந்தா ஒரு அடிமை கிட்ட போய் தனியா நின்று பேச மாட்டாங்க.
ஒரு அரசரா இருந்தா இந்த மாதிரி ஒரு அடிமையில போய் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. இவர் நபிதான், இறை தூதர் தான், அதனாலதான் தனியா போய் நின்று பேசுறாங்க. அவங்களுக்கும் மதிப்பு கொடுக்குறாங்க. அரசர்கள் மற்ற அடிமைகளுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க என்பதை இவர் புரிந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வராங்க. இவர் தன்னுடைய கழுத்துல போட்டு அந்த சிலுவையை கலட்டி கையில் போட்டுக்கொண்டு பெருமானார் வந்துட்டாங்க. யார சொல்லலாம், நான் முஸ்லீம் ஆகணும்னு தான் வந்தேன், எனக்கு கலிமா சொல்லி கொடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா சொல்லி கொடுத்தாங்க, அவர் முஸ்லீம் ஆக்கி விட்டார். அதை பாருங்களேன், அந்த வினாடி நேரத்துல எதை எதிர்பார்த்து வந்தாரோ, என்ன சந்தேகம் வந்துச்சோ அந்த சந்தேகத்துக்கு உடனே தீர்வு. அந்த தீர்வை அவரா புரிஞ்சுக்கிறார். அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வச்சு யாரும் சொல்லிக் கொடுக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா இப்படிதான் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டும் வழிமுறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறார். பெருமானாரை போன்று உலகத்துல வழிகாட்டும் தலைவராக வேற யாருமே வாழ்ந்தது கிடையாது, இருக்கவே கிடையாது. இனியும் யாரும் பிறக்க போறதும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த யுத்தத்துக்கு போனாலும் வெளியூர்களுக்கு போனாலும் எப்பயுமே ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், ஐநூறு பேர் வெளியூருக்கு போவாங்க. ஒரு யுத்தத்துக்கெல்லாம் போனோம்னாக்கா ஐநூறு பேர், எழுநூறு பேர் போவோம். இரவு நேரம் வந்து விட்டால் எல்லாருமே வெட்ட வெளியில தான் படுத்து கிடப்பாங்க. அல்லது எல்லாருக்குமே டென்ட் போடப்படும். எல்லாரும் கூட தான் ரசூலுல்லாஹ் படுத்து கிடப்பாங்க. ஹிஜ்ரி எட்டுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்த ஒரு யுத்தத்துல ஜேரானா என்கிற ஒரு யுத்தம், பனி ஹாஜின் என்கிற ஒரு ஹவாஜின் என்கிற சொல்ல ஒரு குடும்பத்தினர்கள் அவங்களுக்கு எதிராக யுத்தத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க. அந்த போயிருக்கிற சந்தர்ப்பத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறாங்க, ரொம்ப சிரமமா இருக்கும், ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் ஒரு தனியா ஒரு டென்ட் ஒண்ணு போட்டு தனியா ரெஸ்ட் எடுக்க கொடுப்போம். தலைவர்களுக்கு ஏசி ரூம் போட்டு கொடுக்குறோம் இல்லையா, தலைவரா இருந்தாக்கா ஒரு ஏசி ரூம் போட்டு கொடுக்குறோம், தனி ரூம் போட்டு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தனியா ஒரு டென்ட் அடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களிடத்தில் ஒரு ஆலோசனை செய்கிறார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பெரியத்தா. இப்ப சஹாபாக்கள் எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க, ரைட் செஞ்சிருக்கு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் சின்னதா ஒரு டென்ட் ஒன்று அடிக்கப்படுது இரவுல தங்கறது, மற்றவங்களுக்கு எல்லாம் ஒரே டென்ட். இரவு நேரம் வந்தது, சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேரம் முடிஞ்சுச்சு, படுக்கிற நேரம் வந்துருச்சு. யாரும் சொன்னா உங்களுக்கு ஒரு டென்ட் ஒன்று போட்டிருக்கோம், நீங்க அதுல வந்து படுத்துங்க வாங்க என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் போன்ற சஹாபாக்கள் அழைச்சிட்டு போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் அந்த டென்ட் அப்படி பார்த்துட்டு வெளியே வந்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு இது வேண்டாம், நான் உங்களில் ஒருவனாக இருக்கவே நான் விரும்புகிறேன்.
உங்க கூட்டத்திலேயே ஒருத்தனா இருக்கணும்னு நான் விரும்புறேன். உங்க கூட்டத்துக்கு மத்தியில போகும்போது உங்களுடைய முன்னங்கால் என்னுடைய பின்னங்கால்ல இடிக்கணும். நீங்க கூட்டத்துல போகும் பொழுது என்னுடைய ஆடைகளை பிடிச்சு இழுக்கணும். இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில உங்களோடு இருப்பதை தான் நான் விரும்புகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லி தருகிறார். இப்படி ஒரு தலைவர் பார்க்க முடியுமா? ஒரு கூட்டத்துக்குள்ள ஒரு தலைவர் வர்றாருன்னா என்ன, எத்தனை குண்டர்கள் வருவாங்க? விலைக்கு விட்டு அவன் எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் தூக்கி போட்டு பார்த்தோமா இல்லையா டிவியில செய்தியை? அப்ப குண்டர்கள் தலைவர்களை பாதுகாக்கிறங்கிற பேர்ல தொண்டர்களை இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம காட்சிகளை பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு தொண்டர்களோடு இருக்கவே வாழ்நாள் முழுவதும் விரும்பினார்கள். அப்படிதான் கடைசி வரை இருந்து அப்படிதான் மூத்தாவும் போனாங்க. பெருமானார் தான் சொல்லுவாங்க, நான் கடைசி வரையிலும் உங்களில் ஒருவனாகவே இருந்து உங்களோடையே இருந்து நான் அல்லாஹ்வை அடைய விரும்புகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது போலதான் செஞ்சாங்க. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி ஈடு இணை இல்லாத, இனி அவர்களை போன்று பிறக்கிறதுக்கு சாத்தியமே இல்லாத, இதுவரை எந்த மனிதரும் பிறந்திராத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஒரு அழகான வழிகாட்டியாக நாம் பெற்றிருக்கிறோம். பெருமானாருடைய அந்த வழிகாட்டுதல்களை முழுமையாக பின்பற்றி வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாசுதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.